Thaiveedu, November 2024. துனீசியா, அரபு வசந்தம் முதல் அழகிய நரகம் வரை. எழுதியவர் மீநிலங்கோ தேவேந்திரன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். முகப்பு. இலங்கையைப் போலவே துனிசியாவிலும் கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இலங்கையின் நிகழ்வுகள் புதிய திருப்பம், புரட்சிகர மாற்றம் என்று சொல்லப்படுவது போலவே 2010 துனிசியாவில் மக்கள் எழுச்சியை தொடர்ந்த நிகழ்வுகளும் அவ்வாறே பார்க்கப்பட்டன. ஒரு தசாப்த காலத்துக்கு பிறகு இன்று துனீசியா எங்கே நிற்கிறது, ஏன் அங்கே நிற்கிறது, என்ன நடந்தது போன்றவற்றை பின்னோக்கி பார்ப்பது முக்கியமானது. குறிப்பாக இலங்கையில் புரட்சிகர மாற்றம் நடைபெறுகின்றது என்று எல்லோரும் சிலாகிக்கும் இத்தருணத்தில் துனிசியாவின் கதையை பார்ப்பது பயனுள்ளது. ஒரு தசாப்தத்துக்கு பிறகு துனிசியாவிலும் அதற்கு அப்பாலும் உள்ள பலர் இன்னும் விடை தெரியா வினா ஒன்றை சிந்தித்தபடியே உள்ளார்கள். துனிசியாவில் நடந்தது ஓர் உண்மையான புரட்சியா அல்லது ஒரு திடீர் எழுச்சியா அல்லது வெளிநாட்டு சதியா? இன்னொரு வகையில் அதே ஆண்டு எகிப்தில் நடந்த நிகழ்வுகளை சமீர் அமீன் குறிப்பிட்டது போல ஒரு எழுச்சியை விடவும் கூடவாகவும் ஒரு புரட்சியை விட குறைவாகவும் இருந்ததா? அரபு வசந்தம் நடந்த நாடுகளில் துனீசியா மட்டும் விதிவிலக்கு என்று ஏன் அழைக்கப்படுகிறது? லிபியா, எகிப்து, பஹ்ரேன், ஏமன் மற்றும் சிரியாவில் தோல்வியடைந்த புரட்சிகளுடன் ஒப்பிடுகையில் இந்த துனிசிய விதிவிலக்குகளுக்கு பின்னால் உள்ள உண்மை என்ன? புரட்சியின் வெற்றி மற்றும் ஜனநாயக மாற்றம் பற்றி எமக்கு சொல்லப்பட்டுள்ளவை உண்மைதானா? இந்த கேள்விகளை ஆராய்வதற்கு நாம் அரபு வசந்தத்துக்கு திரும்ப வேண்டும். துனீசியா தொடக்கி வைத்த அரபு வசந்தம். 2011 அரபுலக கிளர்ச்சிகள் பலருக்கு வியப்பூட்டின் சிலருக்கு அதிர்வூட்டின. இது பொதுவாக அரபு வசந்தம் என அழைக்கப்பட்டது. இதன் தொடக்க புள்ளி துனீசியா. 2010 பிற்பகுதியில் துனிசியாவில் தொடங்கிய அரசுக்கு எதிரான கிளர்ச்சிகளுக்கு இளைஞர்களின் வேலையின்மையும் பிராந்திய ஓரம் கட்டுதலும் முக்கிய காரணங்களாகும். தலைநகரின் மையப்பகுதியில் தெரு வியாபாரி முகமது ஃபௌசி சுயாதீனமாக தீக்குளித்ததோடு மக்கள் போராட்டங்கள் காட்டு தீ போல பற்றி கொண்டன. இக்கால பகுதியில் இளைஞர்களின் வேலையின்மை விகிதம் 35 எட்டியது. இவை ஜனாதிபதி பென் அலி தோல்வியுற்ற நவதாராளவாத பொருளாதார கொள்கையின் பிரதிபலிப்புகளே. அவரது பொருளாதார கொள்கையானது தனியார் துறையில் பணிபுரிய தகுதி பெற்ற பல்கலைக்கழக பட்டதாரிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது மற்றும் 1995 கையெழுத்திடப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தம் ஆகியவற்றை நம்பியிருந்தது. வேலையில்லா திண்டாட்டத்தை தீர்க்க அந்த ஒப்பந்தம் ஆடை உற்பத்தி துறையை அழித்து கிட்டத்தட்ட அரை மில்லியன் தொழிலாளர்களை வேலையில்லாமலாக்கியது. அரசு முன்னாள் காலனித்துவவாதிகளான பிரான்சின் நலன்களை பேணுவதில் உறுதியாயிருந்தது.
1987 ஆட்சி கவிழ்ப்பு மூலம் அதிகாரத்தை அடைந்த பென் அலி தன் முக்கிய அரசியல் எதிரிகளான என்னஹ்டா இயக்கத்தை ஒழிப்பதில் கவனம் செலுத்தினார். மிக குறுகிய காலத்தில் அவர் சர்வாதிகாரியாகினார். அபிவிருத்தி என்ற பெயரில் சாலைகள் அமைத்தல், நீர் மற்றும் மின்சார வசதிகளை ஏற்படுத்தல் என்பன நிகழ்ந்தன. இதை அரசு ஊடகங்கள் சாதனைகள் என்று பிரசாரம் செய்தாலும் இவை இரண்டு விடயங்களை செய்தன. முதலாவது, அத்தியாவசிய துறைகள் அனைத்தையும் தனியார் மயமாக்கின. இரண்டாவது, இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஏராளமான கடன் பெறப்பட்டது. இக்காலத்தில் ஊழல் அதிகரித்தது. பென் அலி குடும்பத்தினரே ஆட்சியின் அனைத்து துறைகளிலும் செல்வாக்கு செலுத்தினர். 2000இன் நடுப்பகுதியில் பல்கலைக்கழக பட்டதாரிகளிடையே வேலையின்மை விகிதம் அதிகரித்ததால் நடுத்தர வர்க்கத்தின் பெரும்பகுதியினர் மத்தியில் நம்பகத்தன்மையை இழந்தது ஆட்சி. தீக்குளிப்பை தொடர்ந்து நாடு முழுவதும் நிகழ்ந்த போராட்டங்களுக்கு இளைஞர்களை தலைமை தாங்கினர். பள்ளி கல்விக்கான அணுகலை இழந்த இளைஞர்கள், சிறிய மற்றும் மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேலை சந்தையில் இருந்து விலக்கப்பட்டவர்களே இதில் முதன்மை பாத்திரம் வகித்தனர். பல்தேசிய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை இழந்த விவசாயிகள், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட கிராமப்புறத்தினர் இப்போராட்டங்கள் நாடு முழுவதிலும் நடைபெறுவதை உறுதிப்படுத்தினர். போராட்டங்கள் உக்கிரமடைந்த நிலையில் சர்வாதிகாரி பென் அலி நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் வந்ததும் நாடு திரும்பும் நோக்குடன் குடும்பத்துடன் சவுதி அரேபியாவுக்கு தப்பிச் சென்றார். ஆட்சியில் ஏற்பட்ட வெற்றிடமானது ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதார நலன்களுக்கு மிக பாரிய நெருக்கடியை உருவாக்கியது. ஐரோப்பிய சந்தையுடன் பின்னி பிணைந்த துனிசியாவின் முதலாளித்துவ வர்க்கம் தமது நலன்களுக்கான உத்தரவாதத்தை உறுதி செய்ய அவசரமாக ஸ்திரத்தன்மை தேவைப்பட்டது. இந்த வர்க்கம் 1956 சுதந்திரம் அடைந்தது முதல் ஒவ்வொரு மட்டத்திலும் பிரெஞ்சு காலனித்துவத்துடன் அரசியல் ரீதியாக இணைக்கப்பட்டதாகவே இருந்தது. 1970களின் முற்பகுதியில் கைவிடப்பட்ட சோசலிச கூட்டுறவு சோதனையை தொடர்ந்து பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை செயற்படுத்திய முன்னாள் பிரதமர் ஹெதி அமாரா நொயிராவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தாராளமய கொள்கைகளினால் பயனடைந்த இந்த வர்க்கம் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தத்தால் மேலும் பயனடைந்தது. துனிசியாவின் தாராளமயமாக்கலானது உள்நாட்டு உற்பத்தி, விவசாயம் மற்றும் கனரக தொழில் போன்ற உற்பத்தி துறைகளில் இருந்து தன்னை தூர விலக்கிக் கொண்டது. துனிசிய முதலாளிகள் விரைவான லாபம் ஈட்டும் குறைந்த தொழில்நுட்ப திறன், குறைந்த விலை தொழிலாளர் துறைகளுக்கு மாறினர். அவர்கள் சுற்றுலா, தகவல் தொடர்பு, வங்கிகள், வணிக இடங்கள், எண்ணெய் வயல் சேவைகள் மூலம் சேவை துறையுடனும் கார் இறக்குமதி போன்ற ஆடம்பர பொருட்களுடனான சில விநியோக துறைகளுடனும் தங்கள் பரிவர்த்தனைகளை அதிகரித்தனர். அரசால் ஊக்குவிக்கப்பட்டு இந்த முதலாளிகளில் சிலர் மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்வதில், குறிப்பாக பேரீச்சம்பழங்கள், ஒலிவ் எண்ணெய் மற்றும் சிட்ரஸ் பழங்கள் போன்ற விவசாய ஏற்றுமதிகள் செய்வதில் நிபுணத்துவம் பெற்றனர். இந்த முறையினால் பல தசாப்தங்களாக நாட்டின் வர்த்தக பற்றாக்குறை அதிகரித்தது. இவை ஏற்படுத்திய நீண்டகால பொருளாதார சீர்கேட்டின் விளைவால் மக்கள் கிளர்ச்சி வெடித்தது.
துனீசிய மக்களின் போராட்டம் பென் அலியை அகற்றியதோடு நிற்கவில்லை, மாறாக மக்கள் சார்பான கட்டமைப்பு மாற்றத்தை கோரி நின்றது. இந்நிலையில் அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் பொருளாதார நலன்கள் கேள்விக்குள்ளாகின. களத்தில் இறங்கிய மேற்குலக நாடுகள் ஜனநாயக மாற்றத்தின் தேவையையும் அரசியல் ஸ்திரத்தன்மையின் அவசியத்தையும் கோரி நின்றன. இதன் வழிபட்டு உருவான இடைக்கால அரசாங்கம் உலக வங்கியின் முன்னாள் மூத்த ஆலோசகரான நவதாராளவாத முஸ்தபா கமல் நப்லியை மத்திய வங்கியின் புதிய ஆளுநராக நியமித்தது. ஆரம்பத்தில் இருந்தே பென் அலியின் மோசமான கடன்களை தணிக்கை செய்ய வேண்டும், அவற்றை செலுத்த மறுக்க வேண்டும் என்ற இடதுசாரிகளின் கோரிக்கையை நப்லி தடுத்தார். மே 2011 பிரான்சில் நடைபெற்ற மாநாட்டின் போது பெரிய ஏகாதிபத்திய சக்திகள் அரபு வசந்த நாடுகளின் தற்காலிக அரசாங்கங்களுக்கு கடன்களை வழங்குவதன் மூலம் கட்டுப்படுத்த முயன்றன. இக்கால பகுதியில் மொரோக்கோ, ஜோர்தான் போன்ற நாடுகளிலும் சமூக மற்றும் அரசியல் அமைதியின்மையை காணத் தொடங்கிய பிற துணை ஆட்சிகளுக்கும் அவர்கள் இவ்வாறு உறுதியளிக்க முயன்றனர். உலக நிதி நிறுவனங்களால் முன்மொழியப்பட்ட சீர்திருத்த செய்முறைகளில் இந்த நாடுகள் கடைபிடித்த சிக்கன நடவடிக்கைகள் மற்றும் கடன்கள் ஆகியவையே இன்று நாம் காணும் எதிர்மறையான பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன. 2 தசாப்த கால ஆட்சியின் அடக்குமுறைக்கு பிறகு 23 அக்டோபர் 2011 அன்று நடந்த தேர்தலில் என்னஹ்டா இயக்கம் வெற்றி பெற்றது. சந்தேகத்துக்கிடமின்றி கத்தாரின் நிதியுதவி மற்றும் துருக்கியின் அரசியல் ஆதரவு இரண்டும் அதன் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தன. இந்த இயக்கம் எளிதில் பரவும் மதவாத கதையாடல்களால் பயனடைந்தது. அந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு என்னஹ்டா குடியரசுக் கட்சிக்கான காங்கிரஸ், தொழிலாளர் மற்றும் சுதந்திரத்துக்கான ஜனநாயக மன்றம் ஆகியவற்றுடன் இணைந்து 3 கட்சிகளின் கூட்டணி ஆட்சி செய்தது. இவ்வாட்சி டிசம்பர் 2014 வரை தொடர்ந்தது. இவ்வாட்சி காலத்தில் ஆபத்தான புதிய சட்டங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆட்சியானது அதே பழைய நவதாராளவாத தெரிவுகளை தொடர்ந்து ஏகாதிபத்திய சக்திகள் மற்றும் அவர்களின் சர்வதேச நிதி நிறுவனங்களின் கட்டளைகளை பின்பற்றியது. வெளிநாட்டு கடன்களை பெறுதல், சிக்கன நடவடிக்கைகளை செயற்படுத்துதல், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குதல் போன்ற கொள்கைகளை அது தொடர்ந்தது. இதனால் அரசுக்கான மக்கள் எதிர்ப்பு தொடர்ந்த வண்ணமே இருந்தது. இவ்வாறான நெருக்கடியான சூழலிலேயே 2019 ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அரசியலமைப்பு சட்ட நிபுணரான பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவானார். இது ஆச்சரியமான திருப்பம். துனிசியர்கள் கிளர்ச்சிகளின் பின்னரான ஆட்சிகளின் மீதான விரக்தியின் விளைவால் சுத்தமான மீட்பரை தேடினர். ஏற்கனவே இருந்த அரசியல் குழாமுக்குள் இல்லாத ஓர் அந்நியர் அரசியலுக்கு வருவதை அவர்கள் விரும்பினர்.
சர்வாதிகாரியின் கைகளில். ஜனாதிபதியாக தெரிவான கைஸ் சையத் மீது மக்கள் அபரிவிதமான நம்பிக்கை கொண்டிருந்தனர். புதியவர், அரசியற்கரை படியாதவர், படித்தவர் போன்ற பிம்பங்கள் அவருக்கான ஆதரவாக அமைந்தன. ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளில் நிகழ்ந்தவை முக்கியமானவை. அவர் பாராளுமன்றத்தை இடைநிறுத்தி ஆணையின் மூலம் ஆட்சி செய்ய அனுமதிக்கும் புதிய அரசியலமைப்பு மீதான வாக்கெடுப்பை நடத்தி அவ்வாணையை பெற்றார். சையீதின் ஆட்சி சர்ச்சைக்குரியதாக உள்ளது. அது சர்வாதிகாரத்துக்கு மீண்டும் சரிவது அரபு வசந்தத்தை பின்பற்ற துனிசியர்கள் எதிர்பார்த்திருந்த பன்மைத்துவ ஜனநாயகத்துக்கு எதிராக பயணித்துள்ளது. ஆயினும் கூட சையீதின் ஆதரவாளர்கள் பொருளாதார ரீதியில் சீரழிந்த ஒரு நாட்டை சீர்படுத்த வலுவான ஆட்சியாளர் தேவை என்று வாதிடுகிறார்கள். மல்லிகை புரட்சி என்று அழைக்கப்பட்ட துனீசிய எழுச்சியானது இறுதியில் வலுவான பொருளாதாரத்தையும் ஊழலற்ற அரசாங்கத்தையும் வழங்க தவறிவிட்டது. ஊழல் குறிகாட்டிகளில் துனீசியா முன்னிலையில் உள்ளது. துனீசிய சமுதாயத்தின் ஒவ்வொரு பகுதியையும் பாதிக்கும் ஒரு பிரச்சனையாக ஊழல் உள்ளது. பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு தடையாக உள்ளது. பல துனிசியர்கள் கடந்த தசாப்தத்தில் பரவலாக விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இது அதிக வேலையின்மை மற்றும் உயர்ந்து வரும் பொதுக்கடனை நிவர்த்தி செய்வதற்கான சிக்கன நடவடிக்கைகள் ஆகியவற்றால் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். 2021 இருந்து சையீதின் ஆதரவு குறைந்துள்ளது. அதிக பணவீக்கம் காரணமாக வாழ்க்கை தரம் வீழ்ச்சியடைந்துள்ளது மற்றும் இளைஞர்களின் வேலையின்மை விகிதம் அதிகரித்து வருகிறது. இந்த பின்னணியிலேயே கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அக்டோபர் 6ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த சிறிது நேரத்திலேயே சையத் மீண்டும் வெற்றி பெற்று 90% அதிகமான வாக்குகளுடன் இரண்டாவது முறையாக பதவியேற்றார். அவரது வெற்றி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. சையத்தின் நெருங்கிய போட்டியாளரான அயாச்சி ஜமேல் 7% வாக்குகளை பெற்றார். அவர் வாக்கெடுப்புக்கு 5 நாட்களுக்கு முன்பு ஆவணங்களை பொய்யாக்கியதாக கூறி 12 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். தேர்தலில் சையத்தின் முக்கிய எதிரிகளும் எதிர்ப்பாளர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர் அல்லது வாக்களிக்க இயலாதவாறு தடுக்கப்பட்டனர். இங்கு கவனிக்க வேண்டியது யாதெனில், நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் 27% மட்டுமே வாக்களித்ததாக துனிசியாவின் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது 2019 பதிவான 55% இருந்து குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியாகும். அழகிய நரகம். உத்தியோகபூர்வ தேசிய புள்ளியியல் நிறுவனத்தின் தரவுகளின்படி துனிசியாவின் வேலையின்மை விகிதம் இந்த ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் 20% எட்டியது. இது ஆழ்ந்த விரக்தியின் உணர்வை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக வேலையின்மையின் சுமையை தாங்க இயலாத இளைஞர்கள் புலம் பெயர்வையே தீர்வாக கருதுகின்றனர். அது சட்டபூர்வமானதோ சட்டவிரோதமானதோ என்பது பற்றிய கவலையற்று தமது வாழ்வாதாரத்துக்காக வேறு நாடுகளுக்கு செல்வதே ஒரே வழி என்று நம்புகிறார்கள். சமீபத்திய கருத்து கணிப்பு ஒன்றின்படி 46% துனிசியர்கள் இடம்பெயர்வதை பற்றி சிந்திக்கிறார்கள். அவர்களில் 71% 18 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்கள்.
பல துனிசியர்களுக்கு தேர்தல்கள் இனி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஒரு அர்த்தமுள்ள வழியை பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. குறிப்பாக சயீதின் ஜனாதிபதி பதவிக்காலம் முழுவதும் நீடித்த கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை கருத்தில் கொண்டு வாக்குப்பதிவு மிகவும் அரிதாகிவிட்டது. 2022 அரசியலமைப்பு வாக்கெடுப்பின் போது பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் 30.5 வீதமான வாக்காளர்கள் மட்டுமே பங்கு பெற்றிருந்தனர். அதே ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு 11.3 வீதமாக குறைந்தது. 2023 ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றில் 12.44 வீதமான வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருந்தன. துனிசியாவும் அதன் மக்களும் அனுபவித்து வரும் பிரச்சினைகளுக்கான தீர்வு கொடுங்கோல் ஆட்சியின் மூலம் எட்டப்படாது. அதோடு சமரசம் செய்து கொள்வதாலோ சமாளிப்பதாலோ அதன் தேர்தல் சூழ்ச்சியில் பங்கேற்பதாலோ கூட ஆட்சிக்கு எதிராக போராட முடியாது என்பது இப்போது நிரூபணமாகியுள்ளது. முற்போக்கு இயக்கங்கள் ஒன்றுபடவும் துனிசிய மக்களை அணுகவும் அவர்களை மீண்டும் ஒருங்கிணைத்து அணி திரட்டவும் உரிய வகையில் பங்காற்ற வேண்டும். 2011 சர்வாதிகாரம் தூக்கி எறியப்பட்டதில் இருந்து துனிசியாவை ஆட்சி செய்த அடுத்தடுத்த ஆட்சிகளால் நிராகரிக்கப்பட்ட வேலை, சுதந்திரம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றை பெறுவதற்காகவும் மக்கள் தங்கள் கனவை நனவாக்கவும் மக்கள் போராட வேண்டியுள்ளது. துனிசியர்களை பொறுத்தவரை அவர்கள் 2011 ஒரு அழகிய எதிர்காலத்தை கனவு கண்டனர். அதற்காக போராடினர். ஆனால் அவர்களுக்கு அழகிய நரகமே பரிசளிக்கப்பட்டுள்ளது என்பதுதான் கசப்பான உண்மை. துனிசியாவில் 17 டிசம்பர் 2010 அன்று உள்பகுதிகளில் உள்ள விளிம்பு நிலை மக்களாலும் வறிய கிராமப்புறங்களில் உள்ள இளைஞர்களாலும் தொடங்கப்பட்ட மக்கள் எழுச்சி ஒரு புரட்சியாக மாறவில்லை. இது மக்கள் கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் முழக்கங்களுடன் ஆரம்பித்து அரசியல் சமாதானப்படுத்தல்களுடன் முடிந்தது. எதிர் புரட்சிகர சக்திகள் போராட்டக் களத்தில் இருந்து போராட்டக்காரர்களை கலைக்க முடிந்த நாளில் இருந்து ஒரு எழுச்சியை மடைமாற்றும் செயலை அதில் இணைந்திருந்த தாராளவாத ஜனநாயக துண்டுகள் வெற்றிகரமாக செய்தன. அது இன்று ஒரு நரகத்தை துனிசியர்களுக்கு கொடுத்திருக்கிறது. முடிப்பு. எதிர்ப்புகள் பொதுசன அதிருப்தியை வெளிப்படுத்துவன. அவை தம்மளவில் புரட்சியின் வித்துகளாகா. எதிர்ப்பு என்பது ஜனநாயக உரிமைகளின் வலியுறுத்தல் என்பதாலும் புரட்சிகர போராட்டங்கள் சாராம்சத்தில் ஜனநாயகத்துக்கான போராட்டங்களே என்பதாலும் அவற்றின் சமூக பெறுமதி முக்கியமானது. அதேவேளை எதிர்ப்புகள் யாவுமே சாராம்சத்தில் முற்போக்கானவையும் அல்ல. அதைவிட பாசிசவாதிகள் உட்பட பிற்போக்காளர்களும் வெகுசன அதிருப்தியை தமக்கு வாய்ப்பாக்கியுள்ளனர். அரசியல் பொருளாதார நெருக்கடி காலங்களில் பிற்போக்குக்கும் பாசிசத்துக்கும் உதவும் விதத்தில் வெகுசன அதிருப்தி உற்பத்தியாகியும் உள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் பாசிசவாதிகள் அதை செய்துள்ளனர். இதை நாம் மனதில் இருத்த வேண்டும்.
துனீசியா அனுபவம் சொல்கின்ற செய்தி யாதெனில், துனீசியாவில் தொற்றிய ஒரு தீப்பொறி துனீசியாவை கடந்து வெகு தொலைவுகளுக்கும் பரவி ஒரு காட்டு தீ போல் ஒளிர்ந்தது. அரபுலகின் ஒவ்வொரு சர்வாதிகாரியையும் குலை நடுங்க வைக்கும் அளவுக்கு அதன் உக்கிரம் இருந்தது. மக்களால் வெறுக்கப்படுகின்ற ஒரு சர்வாதிகாரி போனதோடு துனீசியாவின் போராட்டம் ஓய்ந்தது. ஆனால் மக்கள் ஓயக்கூடாது. மக்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். புரட்சியின் எதிரிகள் புரட்சிக்குள்ளேயும் இருக்கலாம், வெற்றி பெற்ற புரட்சிக்குள்ளேயும் உருவாகலாம். துடைப்பம் படாத இடத்தில் தூசு சேர்ந்து கொண்டே இருக்கும். எனவே வீட்டை ஒழுங்காக கூட்டி துப்புரவாக வைப்பது தொடர்ச்சியான ஒரு பணியாகும். துனிசிய மக்கள் துடைப்பத்தை கையில் எடுத்திருந்தாலும் எல்லா குப்பையையும் இன்னமும் துடைத்தெறிய இயலவில்லை. போராட்ட உணர்வும் இமை சேராத விழிப்பும் என்றென்றைக்கும் தேவையானவை. இது இலங்கைக்கும் பொருந்தும்.